நம்மோடு பத்திரிகையாளர் நம்பி நாராயணன் இணைந்திருக்கிறார். சார், திமுகவுடைய தலைவர் சொல்றார், திமுகவினர் எந்த தியாகத்திற்கும் தயாராக இருக்கிறவங்க, திமுகவை எந்த கொம்பனாலும் தொட்டு பார்க்க முடியாதுன்னு சொல்றார். ஆனால் திமுகவினர் மேயராக இருக்கிறாங்க, திமுகவினர் நகராட்சி தலைவராக இருக்கிற இடங்கள்ல அந்த தலைவர் மேயர்களுக்கு எதிராக திமுகவை சேர்ந்த கவுன்சிலர்களே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பதவிகளை மேயர்களும் நகராட்சி தலைவர்களும் தொடர்ந்து இழந்துகிட்டு வராங்க. இதை எதை வெளிப்படுத்துது
திமுகவை எதுவும் செய்ய முடியாதுங்கிறதெல்லாம் நிறைய பேர் செய்து காமிச்சிட்டாங்க. மக்கள் ஒண்ணுமே இல்லாம திமுகவை வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. எம்ஜிஆர் ஆட்சியில 13 வருஷம் இவங்க வனவாசம் போயிருக்காங்க. ஒரு தடவை வந்த ஆட்சி மீண்டும் வந்ததே இல்லை. இதெல்லாம் வச்சுட்டா கொம்பனாலும் என்பது முதல்ல அவர் புரிந்து கொள்ளணும். அவர் கொம்பன் கொம்பன்னு சொல்லும் போது தனக்கு ஓட்டு போட்ட மக்களை அவமதிக்கிறார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இது முதல் விஷயம். ரெண்டாவது, தியாகம் அப்படின்னு சொல்றீங்க. திமுகவுக்கும் தியாகத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அதாவது திமுக தொண்டர்கள் தியாகம் செய்வார்கள், தலைவர்கள் அனுபவிப்பார்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஆர் பாலுவும் டிஆர் ராஜாவும் இண்டஸ்ட்ரியை கையில வச்சுட்டு இருக்காங்க. ஸ்ரீபெரும்புதூருக்கு இவர் எம்பி, இண்டஸ்ட்ரியல் ஏரியாக்கள்லாம் அவர் மினிஸ்டர். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு குடும்பம் இருந்து கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி மேயரா இருக்கிற இடத்துல சென்னை எடுத்துக்கொண்டால் மேயர் அவர்கள் மேயர் பிரியா இருக்கிறாங்க. ஆனால் இங்க என்ன நடக்குது? பெண்கள் இருக்கிற கவுன்சிலரா இருக்கிற இடத்துல ஆண்கள் ஆட்சி செலுத்துகிறார்கள். இதை கனிமொழியே நேரடியாக சொல்லியிருக்கிறாங்க. எந்த இடத்திலும் பெண்களுக்கு அதிகாரம் இல்லை. சரி, நெல்லையில அந்த சரவணனை மாத்தினாங்க. ஏன் மாத்தினாங்க? சரவணன் அங்க நெல்லையில் தூத்துக்குடியில் வெள்ளம் வந்து கொண்டு இருக்கும் போது சேலத்துல இளைஞரணி மாநாட்டுல வந்து வேலை பார்த்துட்டு இருந்தார். அன்றைக்கும் இன்றைக்கும் அமைச்சராக இருக்கக்கூடிய கே என் நேரு, என்னப்பா உங்க ஏரியா எல்லாம் மழையா இருக்கு, நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கியே என்று நேரடியாக எதிர்ப்பு குரல் கொடுத்தார். சரவணன் கதை அப்படி இருந்தது. அங்க இருந்த மாதிரி, அதாவது பினாயிலுக்கும் பிளீச்சிங் பவுடருக்கும் கோடி கோடியா லஞ்சம் வாங்கினது வேற எந்த மாநகராட்சியிலையும் நடக்கல. ஆன்லைன்ல நீங்க வீட்டு வரி அதுல கொல்ல, அதுதான் madurai. இன்னைக்கு madurai எப்படி இருக்கு? இவங்க மாநகராட்சி இவர் கையில இருக்கு. ஒரு உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு எம்பி, அது இவங்கிட்ட பிச்சை எடுத்து வந்த எம்பி. தொழில் என்னாச்சு? madurai தான் இன்னைக்கு இருக்கிறதுலேயே அழுக்கு நகரம் என்று இந்தியாவில சொல்லப்பட்டிருக்கு. இப்படி நம்ம பேசிட்டே போனா பேசலாம் சார். ஓசூர்ல சத்யா மீது, திருச்சியில, வேலூர்ல நீங்க சொன்ன மாதிரி, காஞ்சிபுரத்துல மகாலட்சுமி மீது.
சார்? ஆமா, ஆனா ஆனா திமுக ஒரு கட்டுக்கோப்பா இருப்பாங்க, கட்சி கட்டுப்பாட்டுக்கு கடைபிடிப்பாங்கன்னு சொல்ற சூழல்ல திமுகவுடைய மாநகராட்சி மேயர்கள், திமுகவை சேர்ந்த நகராட்சி தலைவர்களுக்கு திமுக கவுன்சிலர்களே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர்றாங்களே.
நீங்க காசு தான் சார், காசே தான் கடவுளடா. இவங்க அடிக்கிற காசு அவங்களுக்கே பொறுக்கல. ஒரு ரீசனபுளா அடிச்சா பரவாயில்ல, அன்ரீசனபுளா காசு அடிக்கும் போது கவுன்சிலர்களுக்கு பயம் வருது. நாளைக்கு நாம ஜெயிக்கணுமே, நாம தானே மேயர் ஆக்கியிருக்கோங்கிற பயம் வர ஆரம்பிச்சது. எல்லா இடத்துலையும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலையும் பஸ் ஸ்டாண்டு இடிச்சு கட்டி கொண்டு இருக்கிறார்கள். பழைய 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 ஸ்டாண்டெல்லாம். அதான் நிதி இல்லைங்கிறாங்க. ஒரு பக்கம் என்ன அடிக்கிறாங்கிறது இவங்களுக்கு தான் தெரியும். அதனால ஊழல் ஊழல்னு வர்றதுனால கவுன்சிலர் கேள்வி கேட்கறாங்க, கேட்டுத்தானே ஆவாங்க. அவங்களுக்கு பங்கு போனா அவங்க அது பேசாம இருப்பாங்க. பங்கும் போகல, எல்லாம் ஒரே இடத்துக்கு தான் போகுது, என்ன பண்ணுவாங்க?
நன்றி நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு. நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் பாக்கி இணைந்திருக்கிறார். சார், இது திமுகவினுடைய மேயர் நகராட்சி தலைவர்களுக்கு திமுகவினரே எதிர்ப்பு தெரிவிப்பது இப்போ கட்சி கட்டுப்பாட்டை மீறுவதை வெளிப்படுத்துகிறதா அல்லது உள்கட்சி ஜனநாயகமாக எடுத்துக்கிறதா? அது
இந்த தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகு நடந்த உள்ளாட்சி அமைப்பு தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பல்வேறு அமைப்புகள்ல பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான பிரச்சனை. ஒன்று, நகராட்சி தலைவர், மேயர் போன்றவர்கள் பண்ணுகிற அவர்கள் தொடர்பான அவர்கள் மீதான புகார் இருக்குல்ல, ஊழல் புகார், அது தொடர்பாக அவர்களுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம், அவர்களை பதவி விலகுதல், தகுதி இழத்தல், இது நடக்குது ஒண்ணு. ரெண்டாவது, உறுப்பினர்கள் அவங்க கட்சி ஆளும் திமுக கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள், கவுன்சிலர்கள், வார்டு உறுப்பினர், இவங்களோட கோரிக்கைகள் நிறைவேற்றப்படலை, அடிப்படை மக்களுக்கு தேவையான தேவைகள் பூர்த்தி செய்யப்படலைன்னு சொல்லி விலகிய கவுன்சிலர்கள் விலகிய சம்பவம் நடந்துருக்கு. நான் ஒண்ணு ஒண்ணு சொல்றேன். இங்கே கிருஷ்ணகிரி நகராட்சி தலைவி வந்து இந்த ஃபரீடா நவாப் அப்படின்னு நினைக்கிற அந்த அம்மா பேரு, அவங்க ஊர்லயே இல்லைன்னு ஒரு கேள்விப்பட்ட பேர், இப்ப பெங்களூரு இங்கே சென்று விட்டதா சொல்றாங்க. இதுக்கு முன்னாடியே இந்த சம்பவம் நகராட்சியில பிரச்சனை வந்து உறுப்பினர்லாம் இது பண்ணிருக்காங்க, ஆட்சேபிச்சிருக்காங்க, நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி அவர் தகுதி இது நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு. ஆனா அமைச்சர்கள் கே என் நேரு, சக்கரபாணி இவங்கெல்லாம் சமரசம் பண்ணியும் நடக்கல. இது ஒரு பக்கம் இருக்கு. ஆலங்குளம் டவுன் பஞ்சாயத்துல தலைவி வந்து சொத்து வரி செலுத்தல அப்படின்னு அந்த நகராட்சி தலைவி, அந்த அம்மா பேர் சுதா, நோட்டீஸ் எல்லாம் இக்னோர் பண்ணிட்டாங்க, அவங்க டிஸ்குவாலிஃபை ஆயிருக்காங்க. இதே மாதிரி இப்போ அக்டோபர்ல கடந்த மாசம் பொன் வசந்த் அப்படிங்கிறவர் ஊழல் பண்ணாரு அப்படிங்கிறதுக்காக 200 கோடி என்னமோ ஊழல் பண்ணாரு, கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் எல்லாம் குறைச்சு மதிப்பிட்டு சொத்து வரி இது பண்ணி அவங்க கிட்ட காசு வாங்கிட்டாங்க என்னமோ ஒரு புகார். இந்த புகார் எழுப்பினது அதே திமுக கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள். அந்த அம்மா, அந்த மேயர் வந்து மேயரோட கணவர் தான் இதை பண்ணியிருக்காரு. இப்ப அந்த அம்மா மேயர் வந்து இந்திராணி, அந்த அம்மா வந்து ரிசைன் பண்ணியிருக்காங்க. She was forced to resign by முதலமைச்சர் MK Stalin அவர்கள் நீ ரிசைன் பண்ணிட்டு போமான்னு சொல்லிருக்காங்க. இது மாதிரி பல விஷயங்கள் சில மாநகராட்சியில கவுன்சிலர்கள், திமுக கவுன்சிலர்களுக்கே எங்களுக்கெல்லாம் வந்து வார்டுக்கு சரியா செய்யல, கேஸ்ட் சாதி ரீதியான ஒடுக்குமுறை, குடிநீர் அடிப்படை தன்மையை ஊழல் இல்லாம செய்யறது இல்ல, இந்த மாதிரி பிரச்சனைகளால கவுன்சிலர்கள் அதிருப்தியான பல சம்பவங்கள் நெல்லையில கவுன்சிலர் மாநகராட்சியில நடந்திருக்கு.
சார், இப்போ நெல்லை மாநகராட்சியாக இருக்கட்டும், கோவை மாநகராட்சியாக இருக்கட்டும், அதே போல் காஞ்சிபுரம், பல இடங்களில் அங்கே இருக்கிற நகர்ப்புற நிர்வாகத்துறை அமைச்சர் கே நேரு இல்லாட்டி அந்த பகுதியில் இருக்கிற அமைச்சரோட போய் சமாதான பேச்சுவார்த்தைலாம் நடத்துகிறாங்க. இப்போ கிருஷ்ணகிரிலேயே அந்த பேச்சுவார்த்தை நடந்துச்சு. ஆனாலும் கூட அவர்கள் பேச்சுவார்த்தை உடன்பாடு ஏற்படல, தோல்வி அடையுது. ஆனால் கவுன்சிலர்கள் எடுத்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்காங்க.
ஆமா,
கிருஷ்ணகிரியை பொறுத்த வரைக்கும் வெளியூருக்கு ஒரே பேருந்தில் அழைச்சிட்டு போய் டூரெல்லாம் அழைச்சிட்டு போய் அங்கேருந்து பாதுகாப்பாக தங்க வச்சு திரும்ப பாதுகாப்பாக வாக்கெடுப்புக்கு அழைச்சிட்டு வர நிலைமையெல்லாம் ஏற்பட்டிருக்கேன். ஏன் அப்படி?
அதான் இதையே வந்து கட்சிக்காரங்களே நீ சாப்பிட்றியா நான் சாப்பிட்றியா இந்த பங்கு பிரிச்சுக்கிறது ஒன்று. சில பேர் ஜெனுவினா இருக்கிற ஆட்சிகள் பள்ளிப்பட்டில வந்து பாவம் ஒரு கவுன்சிலர் எனக்கு ஒண்ணுமே பண்ணலன்னு ரிசைன் மட்டும் போயிட்டாரு. அவர் ஆளும் திமுக இந்த கட்சியிலேயே இருந்து அவர் வருத்தப்பட்டு சொல்றாரு, இந்த கட்சியில இருந்து என்ன பிரயோஜனம், என்னால மக்களுக்கு ஒண்ணும் செய்ய முடியல அப்படிங்கிறார். இன்னொரு விஷயம், திருச்சி மாநகராட்சியில இதே மாதிரி தனக்கு காரியமே ஆகாத மக்களுக்கு எதுவுமே செய்ய முடியலன்ட்டு மேயரோட சண்டை போட்டுட்டு வெளியில வந்த ஒரு கவுன்சிலர் அவர் வந்து பெட்ரோல் ஊட்டி தீ குளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாராம். அந்த மாதிரி சம்பவம் நடந்தது. கவுன்சிலர் பேரு காஜாமலைன்னு விஜய்னு பேரு அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சம்பவங்கள் இருக்கும்போது திமுக ஆளுகிற தமிழகத்துல அவங்க தயவுல நடக்கிற திமுக உள்ளாட்சி அமைப்புகள்ல கூட நிர்வாகம் சரியா இல்ல, முறைகேடுகள் நடக்குது, ஊழல் நடக்குது அப்படின்னு தெரிய வருது.
நன்றி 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 சார்.